இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப அற்புதமான விஷயம். அதாவது நம்ம வேண்டுதலை வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயங்களாக இருக்கும். பட் லைஃப்பில் நடக்கும். நமக்கு அதிசயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறையா இருந்துட்டு இருக்கிறத நம்ம பார்ப்போம். கோயிலுக்கு போகும், யாராவது வழிகாட்டுவா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் லைஃப்பில் நடக்கிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். இது ஏன் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால், பிள்ளையார், அந்த பிள்ளையார்கிட்ட கொண்டு போய் பால் வச்சோன்னா பிள்ளையார் அப்படியே குடிக்கிறது எல்லா இடங்கள்லையும் நடந்தது. நான் பார்த்துருக்கேன், நான் பண்ணியிருக்கேன். அதுதான். அதே மாதிரி பார்த்துட்டோம்னா சில பேருக்கு படத்துலேருந்து விபூதி வளக விழுகிறது, இந்த மாதிரி வீட்டில் அதிசயங்கள். என்கிட்ட ஒருத்தர் காமிச்சார், பூவோடைய நிறம் மாறுறது, அப்படியே வீடியோ எடுத்து காமிச்சார். இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் சில பேர்த்துடைய லைஃப்பில் நடக்கும். சில பேர் கனவுல நினச்சது, சொன்ன வார்த்தைகள் அப்படியே நடக்கும். கடவுள் காண்பிக்கக்கூடிய வழிமுறைகள் அப்படியே நடக்கும். இயற்கையோடு ஒன்றி நடக்கும்போது அத்தனையும் நடக்குதுங்க. உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய ரொம்ப கவலைகள், கேள்விகள் இருந்தால் நான் சொல்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். இதுக்கு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் இது அப்படியே நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ராஜஸ்தானில் ஒரு ஆஞ்சநேயர் கோயிலில் செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை மட்டும் ஆஞ்சநேயருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மனசில் என்ன கேள்விகள் இருக்கோ அந்த கேள்விகளை வந்து சாமிகிட்ட வச்சோம்னா அது ஆன்சராக திருப்பி கொடுத்துட்றாரு. அதுலேயே அந்த ஆன்சர் வந்துடுது. அந்த ப்ரீஸ்ட், அந்த கோயில் அர்ச்சகருக்கு வந்து இது அந்த வீடியோவே இருக்குது. கொண்டு போய் வச்சோன்னா அந்த ஆன்சராக திருப்பி கிடைக்கிறது. நீங்கள் வந்து கூகுளில் செக் பண்ணி பாருங்கள், யூடியூப்பில் செக் பண்ணி பாருங்கள். அந்த சுவாமிகிட்ட கொண்டு போய் வச்சோன்னா அந்த ஆஞ்சநேயர் வந்து ஆபத் பாண்டவராக இருந்து அபயகர்த்தா ஆஞ்சநேயராக இருந்து அனுகிரகம் பண்ணுற, அதுக்கு ஆன்சர் கிடச்சது. அந்த ஆன்சர் வந்து நிறையா பேருக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடந்திருக்கு. உங்களுக்கு மனசில் ரொம்ப நிறைய கேள்விகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு பேப்பரில் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் வந்து அந்த கேள்விகளை எழுதி ஆஞ்சநேயருடைய பாதத்தில் போட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி பாருங்கள். திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கப்புறம் அந்த தியானத்தை முடிஞ்சதுக்கப்புறம் யாரா ஒருத்தர் மூலமாக ஏதோ அந்த நாட்களுக்குள்ளே, அந்த நாளுக்குள்ளே அதுக்கு விடை கிடைத்தே தீரும், விடை கிடைத்தே தீரும். நான் சொன்னது எந்த யூடியூப்லேயும் எந்த அஸ்ட்ராலஜி நிகழ்ச்சிகள்லையும் இருக்காது. இது உண்மை, இது உண்மை, இது உண்மை. அந்த காலத்தில் இது செஞ்சுருக்காங்க. ஏதாவது ரொம்ப மன வருத்தம் இருந்தால் சங்கல்பம் பண்ணி பாதத்தில் போட்டுருவாங்க. ஸ்ரீராம ஜெயம் மாதிரி சங்கல்பம் பண்ணி பாதத்தில் போட்டுருவாங்க. அந்த சங்கல்பம் தான் அப்படி எழுதி சுவாமி பாதத்தில் போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். இதை செய்து பாருங்கள், ஒரு பெரிய பலன்கள் உங்களுக்கு ஆன்சர் சீக்கிரமாக கிடைக்கும். மனசில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் உண்டு. ஏதோ ஒரு அந்த நாள் முழுக்க, ஆனால் இயற்கை கூட ஒன்றி இருந்தால் உடனே அந்த உடனே அதுக்குண்டான பலன்கள் கிடைக்கும். இது உண்மை. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இது போன்ற நிறையா விஷயங்கள் காசி யாத்திரையில் ஆன்மீக தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, காசி யாத்திரைக்கு நீங்களும் வரணும்னு நினைக்கிறவங்க nine seven nine zero double nine one double zero four. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள்.